வணக்கம் நண்பர்களே, ஓம் கம் கணபதியே நமக. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா, ஜாதகத்தில் அரசியலில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் அப்படின்னு வந்துட்டாலே சூரியன் அப்படிங்கிற கிரகம் வந்துட்டு ரொம்ப வலுவாக இருக்கணும். அப்போ சூரியன் மட்டும் வலுவாக இருந்தால் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, சனி பகவானும் கூட வலுத்திருக்கணும். அது எப்படி சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு பத்தாம் இடத்துலையோ பதினோராம் இடத்துலையோ சம்மந்தப்பட்டு சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானோட பார்வையிலேயோ அல்லது இணைவிலேயோ இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்துட்டு அரசியலுக்குள்ளே போவாங்க. ஏன்னா சனி பகவான் தான் மக்கள் தொடர்பு, சூரியன் தான் தலைமை கிரகம். ஸோ இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்கவங்க அரசியலில் நிச்சயமாக இருப்பாங்க. நன்றி.